வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒருங்கிணைந்த படைத்தலைவர்கள் மாநாட்டை கொல்கத்தாவில் இன்று துவக்கி வைக்கிறார். செயற்கை நுண்ணறிவு பொது நலன்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து வக்ஃப் வாரிய சட்ட திருத்தங்களின் சில விதிகளை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. தமிழ்நாட்டில் பெற்றோரை இழந்த குழந்தைகள் உயர்கல்வி பெறுவது உறுதி செய்யப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பிஎட், எம்எட் கல்வியியல் பிரிவுகளில் மாணாக்கர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு வரும் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒருங்கிணைந்த முப்படை தலைவர்கள் மாநாட்டை கொல்கத்தாவில் இன்று தொடங்கி வைக்கிறார். வரும் பதினேழாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் தளவாடங்களில் நவீன தொழில்நுட்பம், முப்படையினரிடையே ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவது போன்றவை குறித்து விரிவாக விவாதிக்கப்படுகிறது. பிரதமர் பீகார் மாநிலம் பூர்ணியா மாவட்டத்தில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். தேசிய பொறியாளர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி இந்திய பொறியியலின் தந்தை என்று போற்றப்படும் விஸ்வேஸ்வரய்யருக்கு பிரதமர் மரியாதை செலுத்தியுள்ளார். விஸ்வேஸ்வரய்யரின் அறிவுத்திறன் நம் நாட்டின் பொறியியல் துறையில் நிலையான முத்திரையை படைத்திருப்பதாக பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டமைப்பதில் நாட்டின் பொறியாளர்கள் தொடர்ந்து முக்கிய பங்காற்றுவார்கள் என்றும் பிரதமர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவு துரித வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். புதுடெல்லியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவுடன் இணைந்து வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான செயற்கை நுண்ணறிவு சார்ந்த இணையதளத்தை இன்று துவக்கி வைத்து அவர் பேசினார். தொழில்நுட்பம் வேகமாக வளரும் சூழலில் நாமும் அதே வேகத்தில் மாற்றங்களை முன்னெடுத்து செல்வது அவசியம் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். நகர்ப்புறங்களில் புதிதாக அமைக்கப்படும் நகரங்களிலும் காணப்படும் பல்வேறு பிரச்சனைகளை களைய செயற்கை நுண்ணறிவு சிறப்பான பங்காற்றும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். செயற்கை நுண்ணறிவை பொது நலன்களுக்கு பயன்படுத்த நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் இந்தியாவின் வளர்ச்சி வேகமாக முன்னெடுத்துச் செல்லப்படுவதாக குறிப்பிட்டார். உலகளாவிய தேக்க நிலையிலும் வலுவான தொழில்நுட்பங்களின் பின்னணியில் நம் தேசம் உள்ளடக்கிய வளர்ச்சியுடன் விரைந்து முன்னேறி வருவதாக அமைச்சர் கூறினார். இந்நிகழ்வில் நித்தி ஆயோக் தலைமை நிர்வாக அதிகாரி திரு சுப்பிரமணியன் பங்கேற்றார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வக்ஃப் சட்ட திருத்தத்திற்கு தடை விதிக்க மறுத்துள்ள உச்சநீதிமன்றம் சில நடைமுறைகளை அதில் நிறுத்தி வைத்துள்ளது. வக்ஃப் சட்ட திருத்தத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீது விசாரணை மேற்கொண்ட தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் நீதிபதி ஏ ஜி மாசிக் ஆகியோர் கொண்ட அமர்வு வக்ஃப் ஒன்றை உருவாக்க ஒருவர் ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றி இருக்க வேண்டும் என்ற விதியை நிறுத்தி வைத்துள்ளது. மாநில அரசு இப்பிரிவின் கீழ் உரிய வரையறைகளை உருவாக்கும் வரையில் இந்த நடைமுறை நிறுத்தி வைக்கப்படுவதாக உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. வக்ஃப் சொத்துகள் அரசின் சொத்தா என்பதை தீர்மானித்து உத்தரவுகளை பிறப்பிக்கும் அதிகாரம் உயர் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதையும் உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. வக்ஃப் வாரியத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கூடியவரை ஒரு இஸ்லாமியராக இருக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் கூறியுள்ளது. மத்திய வக்ஃப் வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் நான்கு பேராகவும் மாநில வக்ஃப் வாரியத்தில் மூன்று பேராகவும் மட்டுமே இருக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. மின்னணு பரிவர்த்தனை யூபிஐ மூலம் காப்பீடு, முதலீட்டு சந்தைகள், பயணம், அரசு மின்னணு சந்தை உள்ளிட்ட குறிப்பிட்ட வணிக பிரிவுகளுக்கு தனிநபர் நாள் ஒன்றுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை பண பரிவர்த்தனை மேற்கொள்ள இன்று முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பயனாளிகளின் வசதி கருதி தேசிய பண பரிவர்த்தனை கழகம் என் பி சி ஐ இதற்கான சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளதோடு பாதுகாப்பான இலகுவான பண பரிவர்த்தனைக்கு வகை செய்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து, முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து, வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு, பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு, வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
மத்திய அரசின் மக்களுக்கான சிறப்பு திட்டங்கள். சேவை நல்லாட்சி என்ற தாரக மந்திரத்துடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுக்கும் சிறப்பான வளர்ச்சிக்கும் அயராது பணியாற்றி வருகிறது. ஸ்வச் பாரத் தூய்மை பாரத் இயக்கத்தால் நாட்டு மக்களின் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள ஆக்கப்பூர்வமான முன்னேற்றங்கள் குறித்த சிறப்பு தொகுப்பு இன்று இடம்பெறுகிறது.
स्वच्छ भारत का इरादा, इरादा कर लिया हमने देश से अपने वादा, ये वादा कर लिया हमने।
பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சுதந்திர தின விழாவில் டெல்லி செங்கோட்டையில் பிரதமரின் தூய்மை பாரதம் அறிவிப்பு மாபெரும் தூய்மை புரட்சிக்கு வித்திட்டது.
हमारे देश के गांवों में साठ प्रतिशत से भी ज्यादा लोग आज भी खुले में शौचालय के लिए जा रहे हैं। मुझे सबसे बड़ी पीड़ा होती है मां बहनों को जब खुले में जाना पड़ता है। ये कलंक मिटाना हम सबने मिलकर के मिटाना। मां बहनों के सम्मान के लिए हम इतना तो करें।
தூய்மை பாரத இயக்கம் மூலம் நாடெங்கிலும் புரட்சிகரமான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. தனிநபர் கழிப்பறைகள் கட்டப்பட்டு திறந்தவெளி கழிப்பிடங்கள் இல்லாத நிலை உறுதி செய்யப்பட்டுள்ளது. கலிபோர்னியா பல்கலைக்கழகம் மற்றும் ஓஹியோ பல்கலைக்கழகங்களின் ஆய்வின்படி பிரதமர் முன்னெடுத்துச் சென்ற தூய்மை இயக்கத்தால் ஆண்டுதோறும் எழுபதாயிரம் மரணங்கள் நம் நாட்டில் தடுக்கப்பட்டு வெற்றிகரமாக இத்திட்டம் செயல்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூய்மை பாரத இயக்கம் எண்ணற்ற மகளிர் வாழ்வில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் அமுதா, நான் நாமக்கல்லேருந்து பேசுகிறேன். பாஸ்ட் டென் இயர்ஸ்க்கு மேலே நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்னால இன்ட்ரடியூஸ் பண்ண ஸ்வச் பாரத் அப்படிங்கிற ஸ்கீம்னால community toilets and separate toilets வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ எங்கள் கிராமத்தில் எப்படின்னா சின்ன சின்ன இந்த வீடுகளுக்கு வந்து இந்த டாய்லெட்ஸ் வந்து ரொம்ப ப்ரொவைட் பண்ணுறனால அது எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நாடெங்கிலும் பனிரெண்டு கோடி வீடுகளில் தனிநபர் கழிப்பறைகள் கட்டப்பட்டதன் மூலம் திறந்தவெளி கழிப்பிடங்கள் அகற்றப்பட்டு இத்திட்டத்தின் வெற்றி பறைசாற்றப்படுகிறது. எழுபத்தி எட்டு சதவீத வீடுகளில் தூய்மையான பாதுகாப்பான குடிநீர் குழாய்கள் மூலம் விநியோகிக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் குப்பையில்லா நகரங்கள் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு வருடாந்திர தூய்மை ஆய்வுகள் முழு வீச்சில் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்நடவடிக்கைகளால் நகரங்களிடையே ஆரோக்கியமான தூய்மை போட்டிகள் நடைபெறுவதோடு மக்களின் பங்கும் இதில் அதிகரித்துள்ளது. இந்நடவடிக்கைகளால் தூய்மை வரைபடத்தில் பாரத நாட்டின் மதிப்பு உயர்ந்துள்ளது.
தமிழ்நாட்டில் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் அன்பு கரங்கள் என்ற புதிய திட்டத்தை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், உறவினர்கள் பராமரிப்பில் வாழும் குழந்தைகள் உயர்கல்வி பெறுவது உறுதி செய்யப்படும் என்றார். ஆதரவற்ற மாணாக்கரின் பிரச்சனைகளை களைந்து தேவைகளை நிறைவேற்ற அரசு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளில் பிஎட் எம்எட் பாடப்பிரிவுகளில் மாணாக்கர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு வரும் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்ட அறிக்கையில், மாநிலம் முழுவதும் காலியாக உள்ள இடங்களில் மாணாக்கர் சேர்ந்து பயில ஏதுவாக இந்த அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சென்னை அண்ணா சாலையில் அவரது திருவுருவப்படத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அஇஅதிமுக சார்பில் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி சென்னையில் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டிற்கான வருமான வரி தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். சமூக வலைதளங்களில் வரும் முப்பதாம் தேதி வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாக வெளியான தகவல்கள் தவறானவை என்றும் பொதுமக்கள் இதனை நம்ப வேண்டாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக திருப்பத்தூர், தர்மபுரி, சேலம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழக கடலோரம், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒருங்கிணைந்த படைத்தலைவர்கள் மாநாட்டை கொல்கத்தாவில் இன்று துவக்கி வைக்கிறார். செயற்கை நுண்ணறிவு பொது நலன்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தின் சில விதிகளை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. தமிழ்நாட்டில் பெற்றோரை இழந்த குழந்தைகள் உயர்கல்வி பெறுவது உறுதி செய்யப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பிஎட், எம்எட் கல்வியியல் பிரிவுகளில் மாணாக்கர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு வரும் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.